எடுத்துட்டியா?
சர்வலோகமும் மகிழ்ந்திட சக்கரபாணினார். அக்கம்மம் கொண்டிட்ட அம்மானை
தங்கச்சி.
அக்கம்மம் கொண்டிட்ட அம்மானை எழுதிட்டேன். ஆகம வேத புராணம் படித்திட்டேன். ஆகம வேத புராணம் படித்திட்டேன். நடித்திட்டேன்.
மாதவா
மலை வாழும் வெங்குடேசா தேவர்கள் மனங்கானும் சீனிவாசா ஏழும் மலை வாசா திருப்பதி மலை வாழும்
மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன்,
ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வந்தேன். என் மனம் உருகிடவே நாடி வந்தேன். ஏழு மலைக்கான ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் திருமகள் மனநாடு சீனிவாசா, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும்
நினைத்ததை நடத்தி வைப்பாய் கோவிந்தா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் கோவிந்தா, நீ மறைத்ததை பறித்திடுவாய் வைகுந்தா.
திருப்பதி மலை வாழும் திருமகள் மனநாடு சீனிவாசா, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும்.
சுவாமி, நான் திருப்பதிக்கு போய் வந்த கோவிந்தமே, நான் திருமட்டை அடிச்சு வந்த கோவிந்தமே,
நான் திருப்பதிக்கு போய் வந்தானே நாராயணா, நான் திருப்பதி வர்ற கோவிந்தமே.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, நான் திருமட்டை அடிச்சு வந்த கோவிந்தமே.
ஐயா ஐயா பட்டகாரி முட்டை போடு நாராயணா, உன் பொண்டாட்டிய கெட்டு வர்ற கோவிந்தமே.
முட்டை முட்டை போடும் நாராயணா, உன் பொண்டாட்டிய கெட்டு பாரு கோவிந்தமே.
ஏமாத்த
அந்த கோவிந்தமே கூப்பிட கேட்குது.
பக்தா
வாங்க.
பக்தா,
வாங்க சாமி. வந்துட்ட சகல வந்துட்ட சகல.
அவனுக்கு வாயும் வரல, கை வரல, கை கால் வரல. அவனுக்கு பேரை சொல்றதுக்கே நியமம் இல்லாம.
அவனுக்கு ஏன் கை கால் வரலன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்டா என்ன
பகவானே, நீ உன் பேர் என்ன? உன் பேர் பகவான்.
பகவான்? ஆமா
நீ எங்க இருக்கிற? திருப்பதியில் இருக்க.
ஆமா.
அந்த என் மகன் என்ன தெரியுமா பண்ணா, உன் பேரை சொல்லிக்கிட்டு தினந்தோறுமே ஊரு ஊரா என் மகன் உண்டியில எடுத்துக்கின்னு காசு வசூல் பண்ணிக்கின்னு என்னன்னு காசுல வசூல் பண்றான்.
என்ன செய்யறான்? ஓஹோ, உண்டி எடுக்கிறது. வடப்பட்டு பஸ் ஸ்டாண்டு.
கோவிந்தா நாராயணா, நான் உண்டிலுக்கு வந்து நான் வேண்டிய வரங்கள் எல்லாம் நீ எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஊரெல்லாம் வசூல் பண்ணி அந்த உண்டியில் இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்து வா உண்டியில போறேன்னு இங்க வசூல் பண்றான்.
நாராயணா வந்து வசூல் பண்றான்.
ஆனா இங்க வசூல் பண்ணி இந்த மோவை எங்க போனான்?
என்ன செய்யறான்?
தினம் வசூல் பண்ணுவது 12 மணி ஆன உடனே அந்த உண்டியில சேர்ந்து ஒரு காசு கூட எடுத்துக்கின்னு இந்த என் மகன் அந்த இங்க ஓஞ்ச பொண்ணுக்குது, எங்க மாடமுட்டியில் ஓஞ்ச போக்குது பாரு,
ஓஹோ, எடுத்து மாடாமட்டி கேட்ட வர ரிஷபதி பக்கம்டா.
ரிஷி வந்து ஓஞ்ச போய் போறது, அங்க ஒரு கட்டிங்க வாங்குறது, தினந்தோறுமே அப்படியே குடிச்சுன்னு வந்தான்.
ஆமா. ஓஹோ,
உன் பேரை சொல்லி குடிச்சுன்னு வந்தான் பாரு. அதனால அவனுக்கு வாய் பேச முடியல.
வாய் பேச முடியல, ஒரு சைடில் இழுத்துட்டு போகுது, அப்படியே இழுத்துக்கிட்டு உண்டிக.
ஆமா, ஒரு சரி இருந்துச்சு. ஆமா, கையில என்ன வச்சுன்னுக்கிறான்? உன் உண்டியில வச்சுன்னுக்கிறான். அந்த உண்டியில ஏமாத்தலாமா?
ஆமா, சிவன் சொத்து அரிய பகைத்து அப்படி என்று சரித்திரமே கிடையாது இல்லையா?
சாமி சொத்து சிவன் சொத்து. ஆமா, சரித்திரமே கிடையாது. ஆமா, சாப்பிட்டானோ வாய் பேச்சு வரல.
எப்ப இவன் சாமி சொத்தை சாப்பிட்டானோ வாய் பேசி வார்த்தையே வரல, வார்த்தையே வரல, பேசவும் முடியல.
கையில உண்டியில எடுத்துன்னு வந்தான் பாரு.
ஆமா,
எப்போ உன் உண்டியில பேர் சொல்லி எடுத்துன்னு வந்தானோ அந்த கையே விளங்காது போயிடுச்சு.
அப்படியே பின்னால் போயிட்டா.
நிக்கிறான்.
பகவானே. அது மட்டுமா, திருப்பதிக்கு நடந்தே வரணும்னு அவனுக்கு பிரார்த்தனை.
பிரார்த்தனை.
ஆமா, ஆனா திருப்பதி வந்தா தானே அவன் பிரார்த்தனை நிறைவேறும். அவன் தான் திருப்பதி வரலையே, அவன் தான் ஓயின் சாவுக்கு போனானு.
ஆமா முடியும். இல்ல ஆமா
அவன் எப்போ ஓயின் சாவுக்கு போனானோ அந்த காலம் அவனுக்கு விளங்காத போயிடுச்சு.
அப்படியா?
ஆமா பகவானே,
மதுரை நிக்கிறான்.
இப்படி இந்த பகவான் பேர் சொல்லி ஓயின் போன மாதிரி கேள்வி கேளு.
ஏண்டா சாமி சொத்தை சாப்பிடலாமாடா?
பகவானே, நான் என்ன சொல்றேன்னா, இரு இரு இரு, நான் என்ன சொல்றேன்னா, விடிற வரைக்கும் அந்த என் முகம் அப்படியே இருக்கணும்.
என்ன சொல்ற? விடியற வரையும் இருக்கணும்,
அப்படியே அவனுக்கு சாபம் கொடுத்துரு. ஆமா ஆமா, அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கட்டும்.
இப்படியே இருக்கணும். அவன் அப்படியே இருக்கட்டும். ஏன் சிவ சொத்து கொலை நாசம்.
கொலை நாசம்
அரிய வகைத்து வாழ்ந்த சரித்திரமே கிடையாது.
சரித்திரமே கிடையாது.
எப்ப இவன் சாமி சொத்தை சாப்பிட்டானோ பேசவும் முடியல.
ஆ ஆமா, கையும் வரல காலும் ஏத்திக்கிச்சு,
அவன் நேரா நிக்க கையும் வரல காலும் வரல. இவனை பார்த்தா ஊர்ல இருக்கவங்க என்ன செய்வாங்க?
எல்லாம் திருந்துவாங்க.
நாம சாமி சொத்தை சாப்பிடக்கூடாது, சாமிக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு பயபக்தியா இருப்பாங்க.
ஆமா, ஆ இது என்ன தெரியுமா பண்ணணும்?
இவனை என்ன செய்யணும்?
இவனை பார்த்தா அந்த ஊரு மக்கள் யாரும் திருந்த மாட்டாங்க.
ஆமா.
இவனை பார்த்தா அந்த ஊர் மக்கள் யாரும் திருந்த மாட்டாங்க. இந்த என் மவனை போட்டா பிடிச்சி அந்த பைபாஸ் வருது பாரு, பைபாஸ் அந்த மூலையில ஒரு பேனர் ஒண்ணு போட்டு.
கேமரா எடுத்துக்கிட்டே இருக்காண்டா, இது போக முடியாது. எப்பா நீ நல்லாவே இருக்க கடவுது, நீ நல்லாவே இருக்க கடவுது.
ஐயா
நல்லா பேசுற, நல்லா பேசு, நல்லா பேசு. எழுது. ஏண்டா? ஆமா, உனக்கு கை கால் ஏண்டா வரல?
அவன் சொன்ன மாதிரி எல்லாம் ஊர்ல வசூல் பண்ணி bus stand bus stand, Madupattu bus stand, Thirunavur bus stand, Ulundurpet bus stand, Thirukkolil bus stand எல்லாம் வசூல் பண்ணி கொட்டி எண்ணி பார்ப்போம்.
120%. ம்.
200 ரூபா வந்தேன்னா எடுத்துன்னு கிளம்பிடுவான் சொல்ற மாதிரி.
அப்படியா?
நான் தான் காலையிலே பார்த்துட்டு போட்டா.
அதனால தான் பேசுறேன். சரி சரி, பரவாயில்ல. சரி, கற்றோர் கருணையிட்டோர் பெற்றோர் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் 64 கல்விக்கானம் 96 தத்துவம் சகல கலையும் கற்று உணர்ந்த மாதா பிதா குரு தெய்வம் அனைத்து பேர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஐயா நம்ம எல்லாம் பெற்றோர். ஆஹா ஆமா கற்றுணர்ந்த தெய்வம். ஆஹா படியான உண்மாக.
இப்படிப்பட்ட அறிவால் சூழ்ந்திருக்க முடியாத சபையின் முன்பாக அதே அவன் சிறியவன் கொட்டி நமஸ்காரம்.
வணக்கம் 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 சுவாமி.
இப்பிறத்த சபையாக வார்த்தவானவர்கள் எம்மை உற்றுநோக்கி பார்த்தால் ஆள் யார் என்று புரியுமோ?
பார்த்தால்
எனக்கு தெரியுமோனோ லாலாப்பட்ட எடுத்த கூடலூர் கிராமத்தில் இருக்கும்படியான நீ தான் மாடு மேய்ச்ச சீனு எங்க பெரியப்பா எனக்கு தெரிஞ்ச.
என்னடா? அந்த சீன் இங்க வர மாட்டான், அந்த சீன் இங்க வர மாட்டான்டா. என்ன பார்த்தியா, என்ன பார்த்தியா?
இரு இரு, அந்த சீனுக்கு இங்க வேலை கிடையாது. போன வருஷம் என் மோகன் இந்த ஜமா ஓட்டணும் போட்டேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாத, திருவண்ணாமலை மலாட்டு கொடுக்க மாட்டேன். என்ன ஒரு வார்த்தை போட்டியா?
அதை விட்டு போடு. தற்போது நான் யார்?
ஓ, அந்த சீனுக்கு வேலை கிடையாது.
அது இல்ல
தற்போது வேடம் தாங்கி வந்தீங்க. இதோட விளக்கம் தெரியாது சாமி.
விளக்கம் தெரியாதா? என்ன பாத்தீங்களா?
சுப்பரமா எடுத்து சொல்லு ஓடியா.
என்ன பார்த்திருக்க?
இல்ல சாமி, எங்க
எங்க பார்த்த?
பாத்துருக்கனே.
பார்த்தனா மார்கழி மாசத்துல மாட்டை ஒன்று கையில புடிச்சுக்கிட்டு
<laughs> பூ மாட்டுக்காரன் எங்க
உன்னை நான் பார்த்துருக்கேனே மாதா கோயில்ல.
மாதா கோயில்ல என்ன பார்த்தேன்?
நீங்க மும்பு மாட்டுக்காரங்கள சாமி நீங்க.
ஏ சாமி,
மாதா கோயில் அவன் பார்த்தான்.
ஏய் கம்ப்ளீட். மாதா கோயில்ல இருப்பாரு அவர், அல்லா கோயில்ல இருப்பாருடா.
அதை விட சுத்த பேமானி.
இவன் அவனுக்கு தூவாமா.
அல்லா கோயில்ல இல்லையா?
உமா மாமா தம்பி வாங்கிக்க. ஏண்டா பகவான் எங்க இருப்பாரு? பஜனை கோயில்ல.
பஜனை இவன் தான் ஒருத்தவங்க போட்டுக்கிறான்.
இப்பதான் நல்லா புரியுதுல.
அல்லா கோயில்ல பார்த்தானா இவன் மாதா.
பஜனை கோயில பகவானே அவங்க கடையில் அவன்லாம் வயிற்றுக்கு சோறு தின்ன மாட்டாங்க. அதானே
அதான் அதான் என்னுடைய விளக்கம் உனக்கு தெரியாது.
ஒன்னாட்டம் தான் தின்னுக்கிறேன். விவரமா சொல்லு.
சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
நான் திருமால் கொள்வதாயினே, திருமால் கொள்வதாயினே, திருமால் கொள்வதாயினே, உலகம் திருமால் கொள்வதாயினே. ஆழ்வார் என்னால்தான் கோவிந்தை பார்க்க முடியாது.
சுவாமி
மாதா கோவில பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
நான் யார் தெரியுமா?
யாரையா?
ஆக்கள் அழித்தல் படைத்தல் மும்மூர்த்தி தேவர்களை யாம் ஒருவனாக விளங்கக்கூடிய மக்கள் தண்டிக்கவும் அன்பரை காத்து ரட்சிக்கவும் வசு தேவருக்கும் தேவகி அம்மையருக்கும் எட்டாவது பிரதையாக தாது வருஷம் ஆவணி மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக ரோகிணி நட்சத்திரம் அஷ்டம திதியில் பிறந்த ஸ்ரீ நமோ நாராயணன்.
படைத்தல் தேவர்களை விலகக்கூடிய ஆஹா தேவருக்கும் அம்மையருக்கும் பிறந்த மாதம் தேதி கிழமை மணிக்கு நட்சத்திரம் அஷ்டமி திதியிலே பிறந்தீங்க நீங்க? அஷ்டமி திதியில தானே பிறந்திருக்காரு இவரு.
அஷ்டம திதி
திதி திதி
திதிடா.
அதாங்க நாக்கு சரியா வலிக்காத அந்த பரதா சோத்துக்கு.
அவனுக்கு ஒரு பல்லு இல்லை. அவன் பேசும்போது அந்த நாக்கு பாவம் அந்த பல்லு போக மாட்டேங்குது.
மாட்டிக்கும்.
அப்படியா?
ஒரு ஒரு நேரம் கொளரும்.
அவன் கொள்ளருவாங்க.
திதின்றான் வேற மாதிரி சொல்றான்.
அவன் கிடக்கலாம்.
திதியில் பிறந்த ஸ்ரீ நமோ நாராயணன்.
நாராயணன்
ஆமா ஆமா.
அதாவது கிரேதா திரேதா துவாபர கலியுகம்.
துவாபர கலியுகம்
முதல் யுகத்தில் ஸ்ரீ நமோ நாராயணன்,
யுகத்தில்
ஸ்ரீ நம நாராயணமூர்த்தி ராம அவதாரம்.
இரண்டாவது யுகத்தில் ராமாவதாரம், ராவணாதிகளை கருவறுத்தேன்.
ஆமா.
மூன்றாவது யுகம் இருக்க இதுக்கு அதாவது துவாபர யுகம்.
யுகத்திலே
துவாபர யுகம்.
துவாபர யுகத்தில் கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்.
யுகத்திலே ஆமா படிக்க வேண்டும், தீர்க்க வேண்டும்.
எதற்காக? இந்த 18 அக்ரோண யானைகளை மடிக்க வேண்டும், இந்த பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும் அப்படி என்ற கருத்தோடு வசுதேவருக்கும் தேவகி அம்மையருக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்திருக்கின்றேன்.
அம்மா இருக்கும் பிறந்திருக்கிறீர்கள்.
ஆனா பிறந்து நான் இப்ப யாருக்கு உறுதுணையா இருக்கேன் தெரியுமா?
யார் யாருக்கு சுவாமி?
வா சொல்றேன். அந்த பாண்டவருக்கு தொண்டையா பாதசாரதி கண்ணையா,
சுவாமி
இப்போது தற்போது எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
இதற்காக புரியாது ஐயா.
அந்த விளக்கு உனக்கு தெரியாது. அதாவது என்னுடைய அத்தை மக்களை ராஜாக்கள் பாண்டவ ராஜன் பிரபாகர் என்று சொல்லப்படியான குத்தமா தேவிற்கும் மாதா தேவிற்கு பிறந்த பிள்ளைகள் ஐவர் ராஜாக்கள்.
ஆமா, ராஜனுக்கும் தேவிற்கும் ஐவராஜாக்கள்.
ஆமா, அவனுக்கு தயார் யார் தெரியுமா?
யார் யாரு?
டெல்லி வாட்சா துரியோதனன்.
ஓ, வாச்சா துரியோதனன்.
துரியோதனன்.
ஆஹா, என்ன
ஆமா, அவன் என்ன செய்தான்? டெல்லி அஸ்வாபுரம் 66,000 வீதி, வீதி ஒன்று 66,000 வீடு, சதுரமான நாடு.
வீதி வீடு நாடு
இந்த நாட்டில் ராஜாக்களுக்கு பங்கென்பது கொடுக்க கூடாது அப்படி என்று லேசாக வரவழைத்து சூது மகனை ஆடி நாடு ராஜ்யம் அனைத்தையும் கைப்பற்றிக் கொண்டு, கேளுங்கள் பாண்டவர்களே, சூதில் தோற்ற காரணத்தினால் உங்களுக்கு நாடு கிடையாது.
கொடுக்க கூடாது. ஓஹோ, ஆடி கைப்பற்றி கொண்டு. ஆமா, கிடையாது.
எங்க போகணும்?
எங்க கானகம்?
வனம் 12 ஓராண்டு அச்சாதவாசம் இருக்க வந்தால் உங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கொடுக்கிறேன் அப்படி என்று கரால் நியமித்தார்.
12 கழித்து வந்தால் சமன் பேர் பதிராஜ்யம் தருகிறோம். கட்டளை.
அவ்வார்த்தை சிறுவர் கொண்டு என்னுடைய அத்தை பிள்ளைகள் ஐவர் ராஜாக்களும் அடர்வாகிய காண சென்றிருக்காங்க.
கொண்டு ஓ, இப்ப கானகத்துல இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆமா, அது அப்படி இருக்க இன்னைக்கு ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
இருக்க சமாச்சாரம்.
உட்காந்து சொல்லணுமா?
சமாச்சாரம் அப்புறம் உட்காந்து தானே பேச.
உட்காந்து சம்பிரதாயமா பேசுறான்.
அப்படியே கேளுடா கம்யூனிட்டி என்னன்னு கேள்.
எப்படி?
நின்றுட்டு பேச மாட்டியா?
ஐயோ, சமாச்சாரம்னா பொறுமையாக உட்காந்து பேசினா தான் புரியும்.
சமாச்சாரம் இன்னைக்கு ஒரு சமாச்சாரம் என்ன தெரியுமா?
ஓ, என்ன விஷயம் சாமி?
என்கிட்ட ஒரே ஒரு பெண்ணு, வச்சலா சுந்தரி, சுந்தரி வச்சலா என்று சொல்லும்படியான ஒரே ஒரு பெண்ணு இருக்கு.
ஓ, வச்சலா சுந்தரி, சுந்தரி வச்சலா.
ஆமா, வச்சலா சுந்தரி.
என்னது எங்க போய் வைக்கிறது?
கடையில் கொட்டி வையா, டெய்லி வைக்கிற ரெண்டு ரெண்டு போட்டுறாரு.
வச்சலா, டேய் வச்சலா
இப்ப நீ இதெல்லாம் வச்சலாம் சொன்னாதான் எங்க போய் வைக்கிறதுன்னு கேட்டேன்.
ஏய் பேர்ரா வச்சலா சுந்தரி.
ஓ, வச்சலா சுந்தரி பெண்ணு.
பேருடா, என் மாமா பேரு.
உனக்கு பொண்ணுக்குதா?
என்ன சந்தேகமா?
சரி ரைட்டு.
ஆமா, வச்சலா சுந்தரி, ஒரே ஒரு பெண்ணு, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரு பிள்ளை வந்து வச்சிருக்கான்.
புள்ளையும் பெத்துட்டியா? நீ பெத்தா முன்னாடி பெத்தலா?
அதான் என் பொண்டாட்டி போய் கேட்கணும். எப்பா அப்படி இருக்க இந்த ஐவராஜாக்களும் அடர்வாகிய காலத்தில் இருக்காங்க.
இருக்க. ஆமா,
இந்த பெண்ணை போயிட்டு பத்திரமா கேட்டு கேட்டு கல்யாணம் செய்துட்டா பகவான் நம்ம படைக்கு வந்துருவான், ஐவராஜாக்களை வென்றுடுவான்.
ஓ,
ஆமா ஆமா,
இந்த நாட்டை நாமே யாக சக்கராதிபதியாக ஆளலாம்.
ஆளலாம்.
நம்மளே ஆளலாம்.
அப்படி இந்த கெட்ட எண்ணத்தோடு இப்ப என்கிட்ட பெண்ணுக்கு வந்திருக்கான்.
ஆமா, துரியோதனா
பாபாஷ்.
ஆமாண்டா,
வாங்கிட்டு பொண்ணு கேட்க போறானா? அவனுக்கு புத்தி இல்ல, அறிவு இல்ல, கம்யூனிட்டி பையன்.
அறிவு இல்லை ஏற்கனவே.
இந்த மொண்டாட்டி ஒருத்தனுக்கு அறிவு இல்ல, இவனுக்கு புத்தி இல்ல.
யாரா கேக்குற? யாரடா கேக்குற?
என்ன பண்ணும்?
அடிச்சா.
ஆனா அவனுங்க நம்ம எப்படிப்பட்ட ஆளு, நம்ம வர்க்கம் என்ன, நம்ம திறமை என்ன, நம்ம பண்ணி கறி தின்னாலு
துரியோதனன் அதானே. தர
ஏய் பகவான் வர்க்கம் என்ன?
நம்ம என்ன வர்க்கம், நம்ம ஈன ஜாதி வர்க்கம்.
யாரா பாத்துற ஈன ஜாதின்னு?
அதான் நம்ம எப்படிப்பட்ட ஆளு, அவன் எப்படிப்பட்ட ஆளு, அவன் கறியை வச்சு நம்ம கிட்ட பொண்ணு கேட்க வரலாமா?
அப்படி சொல்லு. அதோட இல்ல, ஏற்கனவே நடந்ததை அவன் மறந்துட்டான். எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி, ஒரே ஒரு தங்கச்சி,
ஏற்கனவே பங்கு போட்டு போயிருக்கான்.
ஆமா, நான் வந்துட்டா நம்ம கூட கூட்டி வச்சு நம்ம தங்கச்சியா.
அது பேர் சுபத்திரை. போய் போ, மரியாதை
உள்ள போ. ஊட்டி கொடுத்துடலாம்டா, குறைச்சி தாண்டா கொடுக்க கூடாது.
கூட்டி கொடுக்குற கடத்துல விட்டு விடுறான் பாரு.
அவன் எதை சொல்றான் நீ எதை சொல்ற?
ஊட்டி கொடுக்க தப்பு இல்லை சாமி, குறைச்சி தான் கொடுக்க கூடாது.
அதை விட பெரிய ஆள் உங்க ரெண்டு பேத்துக்குமே வேலை.
சாமி இவனுக்கெல்லாம் பேமணி பேசுங்க.
சுத்தா பேமாண்டா.
ஆமா பேமணி ரெண்டு பேரும்.
என் தங்கச்சி பொண்ணு
அவர் யாரு அவர்
ஆமா ஆமா.
இதை என்ன செய்தான், நான் இல்லாத நேரத்துல எங்க அண்ணன்கிட்ட வந்து பெண்ணு கேட்டு இவன் பரியம் போட்டான்.
ஆஹா கேட்டு போட்டான்.
போட்ட உடனே என் தங்கச்சி சொல்லிருக்குது, அண்ணா அண்ணா அத்தம்மா இருக்காரு அர்ஜுனன், அவரை தான் நான் கல்யாணம் செய்துக்குவேன், இவனுக்கு துரியோதனுக்கு கொடுக்குறிய எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இந்த புள்ள கேட்டுருக்குது.
அண்ணா அர்ஜுன செய்துக்குவேன், ஆஹா நியாயம் இந்த புள்ள கேக்குது.
சரியா கொடுத்தாலும் பரவாயில்ல, சின்ன ஒரு ஆள் இருக்காரு, அவரை ஒரு வார்த்தை கேட்க கூடாதா அப்படின்னு இந்த புள்ள சொல்லிருக்கு.
பரவாயில்ல இருக்காரு, கேட்கணுமே சொல்றதுக்கு.
அதுக்கு என்ன சொல்லிருக்காரு எங்க அண்ணன், தலை இருக்க வால் ஆடுமா, தலை இருக்க வால் ஆடுமா, நான் ஒரு தலை, அண்ணன் ஒரு வால், என் இஷ்டத்துக்கு நான் வரி போட்டேன், நீ தான் கட்டிக்கணும், வரி போட்டேன் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆஹா அண்ணன் வாழ ஆடுமா? ஆஹா வாழ ஆடுமா? தலை வாலு, ஆஹா ஆமா கட்டிக்கணும் சொல்லிட்டாரு.
எந்த புள்ள ஓடியாந்தது, என் காலை பிடிச்சிட்டு அழுகுது.
உடனே
அது மட்டும் அழுவுது.
ஆமா அழுவுது.
என்னம்மான்னு கேட்டேன். அண்ணா அண்ணா துரியோதனுக்கு என்ன கொடுப்பதா அண்ணன் பரியும் போட்டு விடுது.
அண்ணா
பகவானே, தங்கச்சி காலியா பிடிச்சது.
அட காலை பிடிச்சிட்டு அழுவுதுடா.
அவன் எனக்கு உனக்கு ஏதோ ஆமா.
ஆமா. அப்ப நான் என்ன சொல்லுங்க, சரி நடான இருக்காரு, ஒரு வார்த்தை கேட்டேன்னு கேட்டேன்.
ஆ இருக்காரு. ஆஹா.
சொன்னேன், சின்ன ஒரு ஆள் இருக்காரு, அவரை ஒரு வார்த்தை கேளண்ணா அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ இருக்காரு. கேளண்ணா சொன்னீங்க.
அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, தலை இருக்க வாழாடுமா, நான் ஒரு தலை, அவன் ஒரு வாள், அவனை நான் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு பெரிய அண்ணன் சொல்லிவிடுச்சு அப்படின்னு இந்த புள்ள சொல்லிக்கிட்டு கோடு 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 அழுகுது.
ஆஹா. வாழாடுமா, தலை வாளு கிடையாது ஆஹா. அழுவுது.
ஏம்மா இப்போ உனக்கு யார் வேணும்?
ஆஹா. யார் வேணும்? அர்ஜுனன் தானே வேணும்.
அர்ஜுனன் வேணும். அதானே உனக்கு கட்டி வைக்கிறேன்.
ஆ நான் கூட்டி வைக்கிறேன், நீ பயப்படாதம்மா.
கூட்டி வைக்கிறேன். சாமி
இது அவன்
மரியாதை நீ
ஏ
அவன் நல்ல புள்ள, நான் அவனை கூப்பிட்டா கடைசியில் அவனும் ஒரு வழியா வரான். நான் என்ன பண்ணேன், கோட்டான்னு கூப்பிட்டேங்க.
ஆந்திக்கு பயந்துக்கின்னு அதேதான்.
சரி சரி அர்ஜுனன்கிட்ட போறேன்.
ஆமா.
போயிட்டு, அர்ஜுனா எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பாவுக்கு கல்யாணம், கல்யாணத்துக்கு வந்துரு, ஒரு வேளை திருப்தியாக சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு.
ஆ ஆமா. கல்யாணம், ஆ ஆமா.
அவன் என்ன பண்ணுறான், ஐயோ மாமா அவளை என்னைக்கு இருந்தாலும் நான் தான் கல்யாணம் செய்யலாம்னு இருந்தேன், செய்யலாம்னு இருந்தேன், நீ துரியோதனுக்கு கொடுத்துட்டே என் கதி என்ன ஆவறது அப்படின்னு அவன் காலை பிடிச்சிட்டு அழுகுறான்.
ஆ ஆமா, நான் தான் கல்யாணம் செய்வேன். ஆமா. ஆ என் கதி என்ன வருது? இந்தாண்ட பார்த்தா தங்கச்சி, அந்தாண்ட பார்த்தா மச்சான்.
இந்தாண்ட போதா மச்சான் என்ன பண்ணுறது?
மச்சானுக்கு பேசுறதா தங்கச்சி பேசுறதா? ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தான் என்ன சொன்னேன், அர்ஜுனா அப்படி என்னுடைய தங்கை உனக்கு வேண்டுமானால் நான் சொல்றதை நீ கேட்கணும்.
வேண்டுமானால். ஆமாம் உண்மைதான்.
ஆனால் வருஷத்துக்கு ஒரு நாள் ரைவதகிரி மலையில போயிட்டு நாங்கள் பூஜை போடக்கூடிய பழக்கம்.
ஆ ஆ வருஷத்துக்கு ஒரு நாள் பூஜை போடக்கூடிய பழக்கம்.
அந்த நாள் நாளைக்கு வருது, நாங்கள் போயிட்டு பூஜை போட்டு வருவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
வர்ற வழியில ஒரு சாமியாரா உட்காந்துக்குவோம்.
ஒரு சாமியாரா ஓரமாக உக்காந்துரு, மீதி பூரா நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா, மேங்க கூட தான் நான் கவனிச்சுக்கிட்டேன். ஆமா
ஏன்னா நம்ம தான் கூட்டி கொடுத்தல திறமை நாளாச்சு.
வரான். இவன் நல்லவனை கூப்பிட்டு பேச பார்த்து இவனும் அப்படியே சொல்லிட்டு போறான்.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா. அது பழக்கங்கள் வேறு.
நீ வாடி. இல்ல என்ன கடைசி கடை
சட்டி திறக்கிறவங்க சட்டி தான் திறக்கணும், பொட்டி திறக்கிற ஆளு பொட்டி தான் திறக்கணும்.
திறக்கணும் திறக்கணும்.
அவனை போய் வச்சுன்னா நமக்கு தான் பேர் கெட்ட பேர்.
தவறு தவறு.
நீ சொல்லாண்டவா
எப்பா நீ போ, நீ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு.
நான் போயிட்டு வரட்டுமா? இல்லை நான் மீண்டும் வரட்டுமா?
இல்லை இல்லை வரவே வராது, போ, வராத.
வராத. இல்லை வரக்கூடாதா? சரி போகிறோம்.
பிறகு என்ன பண்ணா, நாங்கள் போயிட்டு ரைவதகிரி மலையில போயிட்டு பூஜை போட்டு எங்கள் அண்ணன் ஃபர்ஸ்ட் வர்றாரு, ரெண்டாவது நான் வரேன், என் தங்கச்சி பின்னால் வருது.
சாமி சொல்லுங்க. ம் ம் ஆமா. சபாஷ். ஆ நியாயம்.
இந்த அர்ஜுனா என்ன பண்றான், ஒரு சாமியார் வேஷம் போட்டுட்டு உண்மையே நேச்சுரலா சாமியார் போலவே
ம் மீச தாடி பூரா அப்படியே சாமியார் மாதிரி.
சாமியார் மாதிரி உக்காந்துருக்கான்.
ரைட்டு.
எங்க அண்ணன் பார்த்துட்டாரு, கண்ணா ஒரு பெரிய சாமியார் உட்காந்துருக்காரு, இவரை கொண்டு போய் நம்ம ஆசிரமத்தில் விட்டு நம்ம தங்கச்சியை பணிவிட வேலை செய்ய சொன்னா இவரால் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லி.
ம் முத்து. ஆமா. 8 நியாயம்தான். உண்மைதாங்க. பெரியோர் மனம் கஞ்சால் பெரும் கடல் நீர் வற்றும். உங்க பெரியவர் அவர் மனசுக்கு கோணாத அப்படியே விட்டோம்னா தங்கச்சி வேலை செய்யும்.
ஆ ஆ ஆ ஆ
தங்கச்சி வேலை செய்யணும்.
ஏங்க ஏன் சாமி தப்பா இருக்காதீங்க.
ஐயா
வயசானவரை கொண்டே உட்கார வச்சோம்னா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி.
நீ நேரமாக வந்திருக்க சாமி, நீ ஒரு தங்கச்சி பணிவிட வேலை செய்யும், பணிவிட
தங்கச்சி மனசுக்கு கோணக்கூடாது. தாத்தாவுக்கு வேலை செஞ்ச மாதிரி இருக்கும், நாம தங்கச்சி கொண்டு அங்க விட்ட மாதிரி இருக்கும். வேலை எந்த வேலையும் குறையில்லாத வேலைங்க.
அதான் பணிவிட வேலை.
பாப்பாக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
அது ஒரு பலாப்பழம் மாதிரி. உங்க பாப்பா வந்து ஒரு பலாப்பழம் மாதிரி, சாமியார் ஒரு ஈ மாதிரி.
இப்ப நீ என்னடா ஈ மாதிரி
பலாப்பழத்துக்கிட்ட ஈ போன என்ன பண்ணுவோம்?
முக்கியம்.
அதே கதை அந்த கதை.
நான் ஒன்றும் இல்லை ஆசாரிட்ட நான் என்ன சொன்னேன், என்ன இந்த காலத்துல சாமியாரை நம்பக்கூடாது, இந்த சாமியார்கிட்ட கொண்டு போய் நம்ம தங்கச்சி விடக்கூடாது, இந்த தங்கச்சிக்கிட்ட வந்து தங்கச்சி கொண்டு விடக்கூடாது, வானா போகலாம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். தங்கச்சி விடக்கூடாது விடக்கூடாது விடக்கூடாது. வா போவோம் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. ஆ ஆ இல்லை இல்லை இல்லை.
எங்க அண்ணன் என்ன சொல்றாரு, ஏண்டா கண்ணா உனக்கு புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? ஏற்கனவே நம்ம அத்தை குந்தமா தேவி தூர்வாசருக்கு பணிவிட வேலை செய்து அவரால் நல்ல ஒரு பலனை பெற்றாங்க.
ஆமாம் செய்து ஆமாம்.
அதை போல நம்ம தங்கச்சி கிடைக்கும்டா,
அதே மாதிரி நம்ம பாப்பாவுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
நல்ல பலன் கிடைக்கும்
அவருக்கு மூளை வேலை செய்யுது, உனக்கு செய்ய மாட்டுது பாரு, தப்பு கிடையாது.
அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணாரு, விறுவிறுன்னு போனாரு, காலை பிடிச்சி தூக்குறாரு
ஆ ம் யார் யார் சாமியார்?
சாமியார.
ஆ ஆ ஆ.
நான் போனா தலையை பிடிச்சி
அப்புறம் பாப்பா சும்மா இருக்குமா?
தலையை பிடிச்சிட்டேன்.
ஆ ம் தொங்கும் தான், அப்புறம் வேறு வழி இல்லை.
ரெண்டு பேரும் இப்படி தூக்கணுமா, நடு மையத்துல தூக்குது.
ஆ ஆ அது யாருங்க?
ஆமா, என் தங்கச்சி பிடிச்சிக்கிச்சு பிடிச்சிக்கிச்சு.
அதுக்கு தேவையான பொருள் நடு சண்டையில் இருக்கு. அதை தொங்குது. பாப்பா போய் நடு சண்டையில் பிடிச்சிக்கிச்சு.
நாட்டார மரியாதையை பேச சொல்லி உள்ள
ஏ ரெண்டு பேரும் ஆமாம், முன்னே பின்னே போய் தான் நடுமையத்தில் தூக்கி தான் ஆகணும்.
தூக்கிட்டு வந்தது. 3 பேரும் தூக்கிட்டு போனோம். ஒரு ரூம்ல விட்டுட்டு எங்க வீட்டுக்கு நாங்க போயிட்டோம்.
ஆ எல்லாம் கேட்டுங்க கதைய.
ஆமா
எல்லாம் கும்பலாக போனாங்க, தூக்கி போனாங்க, ரூமில் விட்டுங்க.
விட்டோம்.
ரைட்டு.
தங்கச்சியை பார்த்தேன், யாரும் இல்லை.
அந்த ரூமில் வேற யாரும் கிடையாது. ரைட்டு.
தங்கச்சியை பார்த்தேன், அம்மா பெரிய சாமியாரு, அடக்காச்சாரமா பணிவிட வேலை செய்யணும், பயபக்தியா செய்யணும்
ஆ ஆ ஆமாம், பயபக்தியா அவர் மனசு கோணாத, அதுக்காக ரைட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க வீட்டுக்கு நாங்க போயிட்டோம்.
இதுதாங்க ரைட்டு. இந்த மாதிரி ஊருக்கு ஊர் 4 பேர் இருந்துட்டாங்கன்னா வேலையே முடிஞ்சு போச்சு.
ஆமா, என்னடா
சண்டை வேணாம், சச்சரவு வேணாம், தொல்லை வேணாம், செலவு வேணாம், கல்யாண மண்டபம் வேணாம், எதுவுமே வேணாம்.
சாமியார் என் தங்கச்சி கொண்டு விட்டுனா
நாங்களாம் சொல்கிறோம், நீங்களே தான் எல்லாத்தையும் சொல்கிறீங்க.
அதான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும்னு கொண்டு விட்டோம்.
சரி, நாங்களும் அப்படிதான் நினச்சிக்கிறோம்.
இந்த வாக்காள போய் சும்மா இருக்கக்கூடாதா?
ஒரு பொண்ணை கொண்டு மற்ற விட்டா நம்மளுக்கும் பணம் கிடைக்கும் தான் நாங்களும் பார்த்துருக்குறோம்.
அப்படியா?
ஆமாம், கொள்றான்டா எப்பா.
நல்ல தம்பி அது
காலேஜ் படிக்கிறான், காலேஜ் காலேஜ்.
காலேஜ் படிக்கிறான், இந்த நேரத்தில் இந்த வேலையை செய்கிறான்.
ஆமாம், செய்யும் தொழிலே தெய்வங்க.
தெய்வம் தெய்வம் தெய்வம். நல்லா இருக்கியா? நீ நல்லா இருக்கணும்.
நல்ல பிள்ளை.
அப்படி இருக்க நாங்கள் விட்டு வீட்டுக்கு போயிட்டுமா.
ஆ போயிட்டேன்.
இந்த அர்ஜுனன் என்ன பண்ணிட்டான், பாதி நேரத்துக்குலாம் சுய ரூபத்தை காட்டிட்டான்.
ஐயோ ஆ பத்திக்கும்.
காட்டின உடனே நெருப்பு சத்தியம் சும்மா இருக்குமா? பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு
எப்படி என்னங்க இது? பஞ்சு நெருப்பு சும்மா இருக்குமா? காத்து தரிச்சா போற லபுக்குன்னு பத்திக்கும்.
பத்திக்கிச்சு.
பத்திக்கும். அது எப்படி பத்தின்னு கேளு. ஒரு பையனும் ஒரு பொண்ணு சேர்ந்தா பின்ன பத்தாத என்ன பண்ணும்?
இப்போ நாங்கள் தான் என்னதான் சொன்னோம்.
நீ விளக்கமா
அப்புறம்
கூட்டி கொடுத்துதான் அப்புறம் பார்த்தோம்னா
சொல்றியாடா நீ? நீ அதை விளக்கமா சொல்றான்.
நாங்கள் நெருப்பும் பஞ்சு எடுத்து வேற, அப்புறம் பையனும் பொண்ணுமா எப்படி அது போகிறது?
அதானே. அதே நேரத்துக்கு இந்த புள்ள ஓடியாது.
ஆ
நான் அப்பதான் லட்சுமி மடி மேல போய் படுக்க போறேன்.
உனக்கு அந்த ஆசைக்குதா? இந்த கோளாறுலாம் பார்க்கறதுக்கு அங்கெல்லாம் போய் நம்ம நினைக்கலாமா?
இல்ல இல்ல, லட்சுமி மடி மேல படுக்க போறேன்.
ஆ என்னண்ணே
ஓடி அந்த கதவு தட்டுது இந்த புள்ள. கதவு அண்ணா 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 எழுந்துருண்ணா எழுந்துருண்ணா.
அது சரி, அது அது வகுத்து அடிச்சு குடும்பம் அதுக்கு தெரியும்.
ஆமா, கதவை தட்டுது.
என்ன பண்ணுறது அப்புறம்? ஆ
யாரா இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வந்து கதவை திறந்து பார்த்தா இந்த புள்ள நிக்குது.
ஆ பாப்பா நிற்குது சுபத்திர.
ஆ அண்ணா அவரு வந்து சாமியார் கிடையாது, அத்தம்மா அர்ஜுனா எப்படி ஆகில விடியத்துக்குள்ள எனக்கு கல்யாணம் பண்ணி வையாண்ணா.
சாமியார் கிடையாது. அர்ஜுன யாரும் இல்லை இல்லைங்க.
இல்லை அண்ணங்கிட்ட தான்.
இது யாருக்கிட்ட சொல்லும்? கூட பிறந்த அண்ணங்கிட்ட தான் சொல்லும். இல்லை ஒரு அம்மா கிட்ட சொல்லும், ஒரு பொண்ணா பிறந்துக்கிட்ட வாங்கிட்ட சொல்லுது.
ஆமா சொல்லு சொன்னது. அது அதுக்கு மனம் கோணாம இரவு 15 நாளைக்கு நேரம் யாருக்கும் தெரியாது.
அப்ப நீ என்ன செஞ்ச? ராத்திரி நேரத்துல யாருக்கும் தெரியாத. அதான் சரி.
என்ன செய்யற?
ஆ ஆ செய்து.
அழகான ஒரு ரதம் செய்த செய்து அர்ஜுனா உட்கார்றான்.
ஆ உக்காரு.
ரதத்துல உட்கார்ந்தான்.
உக்காந்தாரு.
என் தங்கச்சி ரதம் ஓட்டுது. என் தங்கச்சி ரதம் ஓட்டுது.
உங்க பாப்பா ஓட்ட விட்டேன். ஓ அவரு உக்காந்துட்டாரு.
ஆமா பார்த்தா அமாவாசை கருக்கள், சரியான இருட்டு நேரம்.
ஆ சரி. சலா சலா சலா. ஆ ஆமா.
தங்கச்சி ரதம் ஓட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் குச்சி எடுத்து அதில் துணியை சுற்றி இந்த கிருஷ்ணாயில் சீமன் இருக்கு பாரு, அதை நினைச்சு முன்னால நான் வெளிச்சம் காட்டிக்கிட்டே
ம் ம் ஆமா. நினைச்சு விளக்கு பிடிச்சி போறேன். வெளிச்சன்னு காட்டாத, விளக்கு பிடிச்சி போறேன் பாப்பாவுக்கு.
விளக்கு
பாப்பா ஓட்டுது, அவரு உக்காந்துட்டாரு, நீ முன்ன விளக்கு
வேலை பிடிச்சி தங்கச்சி கூட்டி போய்.
ஐயா வெளிச்சம் காட்டினா ஐயா ரதம் ஓட்டுறதுக்கு
பிடிச்சி போற.
அப்ப தங்கச்சிக்கு விளக்கு பிடிச்சி, தங்கச்சிக்கு விளக்கு பிடிச்சியா?
என்னை விளக்கு பிடிச்சான்.
ஆமாங்க,
வெளிச்சம் காட்டினண்டா ரதம் ஓட்டுறதுக்கு.
அதான் விளக்கு பிடிச்ச.
சரி என்ன கண்டாரு.
அதேதான் அதேதான் அதேதான்.
சரி விடு. போயிட்டு விடியறதுக்குள்ள தேவ உலகம் போயிட்டு ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. ம் ஆஹா வந்தான், நடந்து போச்சு.
இவன் துரியோதனன் காலையில வந்து பார்த்தான், கல்யாணம் நடந்து போச்சு. அன்னைக்கு அசிங்கப்பட்டு போனவன்
அதை கம்மியாட்டி மனுஷன் வைக்க தெரியல.
அதை மறந்து இன்னைக்கு என்கிட்ட பெண்ணுக்கு வரான்.
பார்த்தோம்.
இன்னைக்கு ஒரு வழியா அவனை சரி கட்டணும்.
நாம சும்மா இருப்போமா? யார் யார் என்னென்ன பண்ணோம் பண்ணிடணும்.
சரி கட்டி தான் அனுப்பணும்.
ஆமா.
இருந்தாலும் பரவாயில்லை.
ஆ
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பிறகு சென்னலூடு.
வேறுபாடி ஆடினால் செய்து.